ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரெண்டு நாளாக வீடியோ வந்திருக்காது. ஏன் அப்படி, என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டு நாளாக வந்து எனக்கு உண்மையே உடம்புக்கு முடியலைங்க. ஏன் அப்படின்னா எனக்கு வந்து நான் சாப்பிடாம இருந்ததுனால, சாப்பிட்ட சாப்பாடு வந்து சாப்பிட்டோன்னே எனக்கு நெஞ்சுக்குள்ளேருந்து அப்படியே வாமிட்டிங் வர மாதிரி இருந்தது. ஸோ வாந்தி எடுத்துக்கிட்டே இருந்ததுனால எனக்கு சாப்பாடு உள்ளே போகலை. ஸோ வெறும் வயிற்றுல தண்ணி குடித்த உடனே அந்த ஓங்களிச்சிட்டே வந்தது. ஸோ அதனால் நான் சாப்பிடாம அப்படியே படுத்துட்டு சுருண்டு படுத்துட்டேன். அப்போ அத்தை ஃபோன் அடித்து சாயங்காலம் போல், உனக்கு ஒன்றுன்னா என்கிட்ட கேட்க மாட்டியா வைக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி அத்தை என்னை சத்தம் போட்டாங்க, ஏசுனாங்க. எதுவும் உனக்கு வ பிடிக்கல அப்படின்னா ஏன்னா சமைச்சு தர மாட்டானா, என்கிட்ட ஏதாவது கேட்டானா நான் செஞ்சு தர மாட்டானா அப்படின்ற மாதிரி அத்தை என்னை வந்து நேற்று ஏசுனாங்க. ஸோ நமக்கு கொஞ்சம் ஏசுனா தானே நமக்குலாம் கொஞ்சம் ரசம் வரும். அத்தை கொஞ்சம் ஏசுனதுக்கப்புறம் நைட்டுக்கு நான் சாப்பாடு செஞ்சு வைக்க, நீ கீழே வந்து சாப்பிடு அப்படின்ற மாதிரி பேச சொன்னாங்க அத்தை. ஸோ நான் நேற்று நைட்டு கீழேயே சாப்பிட்டாச்சு. சா அத்தை சாம்பார் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த சாம்பார் வச்சு சா ஏதோ சாப்பிட்டுட்டு வாந்தி வரதா செய்யும் இந்த மாதத்தில், நீ வந்து நீ தான் அதை வந்து அதை மை மைண்ட்லேயே ஏற்றாத ஃபஸ்ட்டு வாந்தி வரதை, அது சாப்பிட்டா வாந்தி எடுப்போம் அப்படின்ற மாதிரி உன் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அட்வைஸ்லாம் பண்ணாங்க அத்தை. ஸோ ரைட்டு அப்படியே அது வந்து அப்படியே போயிடுச்சு. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு காலையில் நானே சோ சாப்பாடு வடித்து அத்தை கீழே குழம்பு வச்சுட்டாங்க. நான் தயிர் பாக்கெட் வாங்கி வச்சு காலையில் கஞ்சி எனக்கா கரைச்சி குடிச்சிட்டேன். மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா பாட்டி வீட்டில் கத்திரிக்காய் கூட்டு வச்சுருந்தாங்க. அது சாப்பிட்டோன்னே ஒரே நெஞ்சு எரிச்சல் தாங்க முடியல. பாட்டி வச்ச புளிக்குழம்பு வேறு கொடுத்துருந்தாங்க. அது சாப்பிட்டு எல்லாரும் மாசமாக இருக்கையில் புளிக்குழம்பு சாப்பிட்டா நல்லா சாப்பாடு இழுக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் எனக்கு வந்து அந்த புளிக்குழம்பு சாப்பிட்டோன்னே ஒரு மாதிரி நெஞ்சு எரிய ஆரம்பிச்சிச்சிங்க. அதனால எனக்கு ஏதாவது ஹிட்லர்கிட்ட சொன்னேன், எம்மா எனக்கு நெஞ்சு எரியற மாதிரி இருக்குமா, ப்ளீஸ் பக்கத்து கடையில் போய் பத்து ரூபாய்க்கு ஏதாவது ஜூஸ் வாங்கி தாயேன் அப்படின்னு. நான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பத்து ரூபா ஜூஸ் அதெல்லாம் குடிக்கக்கூடாது, அதில் ஏதோ கலந்துருக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லி அது வேண்டாம், இரு உனக்கு நான் ஒன்று வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு பைக் சாவி எடுத்துகிட்டு வெளியே போயிட்டாங்கங்க. அவங்க பைக் சத்தம் கேக்கி வர மாதிரி தெரியுது. கீழே எட்டி பார்த்தா தெரியும் என்ன வாங்கிட்டு வராங்கங்கிறது தெரியல. அந்த அடிக்காங்களா வாசல்ல தெரியுதா?
இந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டீங்க, அதை விட்டுட்டு பத்து ரூபா ஜூஸ் என்ன வீடியோவா? ஹாய் மக்களே. ஸோ இன்னைக்கு வந்துட்டு ஸ்பெஷல் வீட்டில் இதான்.
டுடே பிரசலா
ஆமா,
நான் எடுத்து கொண்டு போறேன்.
என்ன என்னாச்சு? ஏமா குடுமா அவட்ட
போடுங்க போடுங்க போடுங்க. எம்மா எப்பா எம்மா
அந்த பழத்தை வம்பாக்கிருவீங்க நீங்க. போங்க போய்
அம்மா, நீ வந்து இனிப்பே இல்லாம ஒரு நாளைக்கு பழம் வாங்கிட்டு ரவுண்ட் ரவுண்டா இருக்கும்.
ரவுண்ட் ரவுண்டா வெட்டணுமா? ஏமா சும்மா இருமா. சாய்
இல்லை, வெயிலே கிடந்து வெம்பி போன மாதிரி இருக்கு.
அப்படித்தானே இருக்கு.
உள்ள தள்ளி போய் எடுக்க வேண்டியதானே?
அந்த கடை இல்ல,
யாரு கடை?
நீ பழக்கடை தானே சொல்லுத? அந்த முக்கூர் ரோட்ல பேங்க் பக்கத்துல இருக்குமா அதுதான் சொல்லுத.
ஆ ஆ
அந்த கடை அண்ணன் கடை இல்ல, இது தம்பி கடை.
இல்ல
உள்ள அப்பையும் உள்ள தள்ளி ஏதாண்டு
இல்லம்மா, இது மேலால இருந்தது மட்டும்தாம்மா. வெளியே தான் ஒரு பத்து பழமும் எவ்வளவு இருந்தது.
இது வெம்பி போய் இருக்கு. நாளைக்கு பாரு, ஒன்றுக்கு ஆகாது.
இப்போ காலி பண்ணிடுவோம். நாளைக்கு நாளைக்கு வரைக்கும் இந்த பழத்தை வச்சிருப்பாங்களே எவனாவது.
ரெண்டு பழம் திங்க முடியுமா?
நான் ஒத்தையில ஒரு பழம் திம்பேன்,
திங்க முடியும்.
நீ என்ன மனசா செம்மா.
நீ திம்பேல ஒத்தையில ஒரு பழம்.
நீயும் அண்ணனும் தங்கச்சியும் ஒரு பழம் தின்றுவியப்பா. ஏ அப்பா, சீமையை வச்சா சங்கர வடிவுகளா இருக்குங்க.
ஆயா உண்டு அதுல
பழம் எண்ணி. ஆமா, அவளும் தான் கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா பழம் பழம்ட்டு வர்றா.
வெட்டி வெட்டி கொடுத்துட்டே இருக்கணும்.
என்ன வெம்பி போன பழத்தை வாங்கி வந்து சூடு வெயிலில் கிடந்திருக்கு.
அம்மா
அதுக்கு என்ன செய்ய முடியும்? இருக்கிற பழத்தை தான் வாங்க முடியும்.
யோசிக்காம தின்னுமா.
ஆ அந்த இதெல்லாம் நல்லா இருக்கு. இது நல்லா இருக்கு, மொறுமொறுன்னு இருக்கு.
பிரிச்சில் போட்டு
இது மொறுமொறுன்னு இருக்குமா?
இது மறு மருந்து தான் இருக்கு.
அம்மா அப்ப நீ போய் சொல்லுதம்மா. நான் திங்கவே இல்லை. வெட்டி வெட்டி கொடுத்தா நம்ம எப்ப திங்க?
இது நீ வெட்டி வெட்டி போட போட காலி நீ அப்பா வெட்டி கொடுத்ததாங்க. அப்பா அப்படித்தான் வெட்டி வெட்டி கொடுக்கும், அது வாயில போட்டு ம் ம்
ம்
ம்
சூப்பர்
எல்லாரும் நல்லா இல்லைன்னு சொல்லுங்க.
சூப்பர். சரி, நல்லா வேலை.
சரி, நல்லாவே இல்லை. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இல்ல.
எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொன்னா இவளும் நல்லா இருக்குன்றவா, எல்லாரும் நல்லா இல்லைன்னு சொன்னா அவளும் நல்லா இல்லைன்றவா.
தனியா உள்ள போதா?
ஸோ உண்மையிலே இன்னைக்கு வந்துட்டு செக்கப் போக வேண்டியது.
ஆமா, அன்னைக்கு போல.
ம்
இவங்க தான் திங்கக்கிழமை போ, இப்போ முடிஞ்ச திங்கக்கிழமை போவோம் அப்படின்னாங்க. அப்ப கேட்டதுக்கு இல்ல வியாழக்கிழமை போவோம் அப்படின்னாங்க.
என்னம்மா வேணுமா பழம் வேணுமா? இல்லை
இன்னைக்கு கேட்டதுக்கு வர
நாளைக்கு போனான்னா
இல்லை இல்லை அது திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் மட்டும்தான் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கும்.
திங்கக்கிழமை போகணுமா?
அதான் செக்கப்
நீங்க என்ன வேலை பார்த்தீங்க? போக வேண்டியதானே?
நான் சொன்னேன் இன்னைக்கு வேண்டாம் திங்கக்கிழமை போய்க்கிடுவோம் அப்படிங்க.
போகணும்னு நினச்சோம், போகலை. இந்த இதில் ஆமாம் இதெல்லாம் வெம்பி போச்சு.
திங்கக்கிழமை கேட்டா வியாழக்கிழமை போவோம் அப்படிங்கும். நல்லாவே இல்லை. எனக்கு கிடைக்குமே பழம்.
என்னங்க ஆளாளுக்கு நல்லா இல்லை நல்லா இல்லைங்க.
ஆனா திங்காங்க. ஜூஸுக்கு எப்படி
இப்போதான் ஞாபகம் வருது. பத்து ரூபா டெய்லி ஜூஸ், ஆப்பிள் ஜூஸ் இருக்கும். நேற்று நைட்டு நான் ஒரு ப்ரேயருக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். அந்த வீட்டில் கொடுத்துருந்தாங்க. வாங்கிட்டு வந்து வச்சு நான் சாப்பிட உட்காந்துட்டேன். இவ பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் சொல்லிட்டா, jillu வந்துட்டு இந்த ஜூஸ் நல்லாவே இருக்காது, குவார்டர் மாதிரி இருக்கும் அப்படின்ட்டா.
ஒரு லைட்டா குடிச்சு பார்த்தேன்.
ஏதோ குவார்டர் குடிச்ச மாதிரி இவங்க ஏதோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆள் மாதிரி சொல்லுவாங்க, குவார்டர் மாதிரி இருக்கும் நல்லாவே இல்லைன்ட்டா. எங்க அம்மா உடனே குடிச்சு பார்த்துட்டு, அதுவும் எங்க அம்மா சொல்லுது குடிச்சு பார்த்துட்டு நானும் குடிச்சிருக்கேன் இந்த ஜூஸ் நல்லாவே இருக்காதுன்னு எங்க அம்மாவும் குடிச்சிருச்சு.
ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன்.
ஆனா இவ தான் கடைசி குடிச்சா, நீ தான் கடைசி குடிச்ச.
ஆமா, அதுக்கு முதைய சொன்னாம நல்லா
கடைசி வா ஆலியா ஆலியா.
எனக்கு அந்த ஜூஸ் கொடுக்கவே இல்லை.
இல்லன்னுட்டு
நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு மொத்த பேரும் குடிச்சிட்டாங்க. இதே மாதிரி உங்க லைஃப்ல எனக்காவது நடந்திருக்கான்னு எனக்கு தெரியல.
நான் தான் ஃபுல்லத்தை குடிச்சேன்.
ஒருவேளை எனக்காவது வாங்கி இந்த மாதிரி நடந்திருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
அதே போலதாங்க பழம் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு தான் இருக்கு.
நல்லா இல்ல நல்லா இல்லைன்னு சொல்லி வயிற்றுக்குள்ள வெயிட் இருக்கு.
ஜூஸா போட்டுருவோம்டா. ஜூஸ் கொஞ்சம் சீனியை போட்டு ஒரு அடி அடிச்சா ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சிடலாம்.
அப்படிங்க.
கொட்டை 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 அவ்வளவா இல்லை.
இந்த படம் இந்த படம் இந்த படம்
இது வயிற்று போய் வெட்டிட்டு இல்லை, நாளைக்கு வெட்டி திங்க வேண்டியது மத்தியானம் போல.
நானே போயிட்டேன்.
என்ன பழம் பூரா வெள்ளை வெள்ளையா இருக்கு, செவப்பாவே இருக்க மாட்டேங்குது பழம்.
டேஸ்டே இல்லை. நல்ல பழமாவே நீங்க வாங்கிட்டு வரல.
ஜூஸ் மிக்கிற எட்டு வரையா பாப்பா மேல போயிட்டு வா. ஒரு வேலை சொன்னா போதுமே அங்கிட்டாம திரும்பி உட்காந்துக்கிடுவா. கறி வலிச்சவ போ போய் போய் எட்டு வா.
தூக்கம் வருது.
ஜூஸ் மேக்கர் எட்டு வா. சீனி யார் தரா? சீனி கீழே தரீங்களா மேலே தரீங்களா?
சீனி கொஞ்சம் போல தான் இருக்கு.
வாங்கிட்டு வா போ.
A few minutes later.
ரெண்டு பையில உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்துட்டு இப்போ அதை அரைக்க போகிறோங்க. இந்த மிக்சி பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்துட்டு ஒரு ப்ரொமோஷனுக்கு நம்ம கொடுத்துருந்தாங்கல்ல.
யாருமா
ஸோ ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருப்போம். உண்மையிலே அதை வச்சு ஜூஸ்லாம் போட்டு இருக்கேன். மிக்சி உண்மையிலே நல்லா ஒர்த்து தான் ஓரளவுக்கு. ஏம்மா இப்படி பெருசு பெருசாக வெட்டி சின்ன சின்ன வெட்டி கொடுமா இதெல்லாம்.
எப்பா என்னப்பா செய்வீங்க? சுற்றி சுற்றி வீடை கட்டி வச்சுட்டாங்க. நான் எங்கே போய் வைப்பேன்?
அட்டி நொறுக்கதான் என்னட்டி அவ்வளோ தூரம் இந்த மாதிரி இவ்வளோதான் இருக்கு இப்போ.
பாதி வயிற்றுக்குள்ள பொட்டி இல்லை நீங்க. இது நல்லா அரப அதெல்லாம் இருக்கு.
ஏ போட இருக்கு இந்த இருக்குட்டி. அம்மா எல்லாம் ப்ரிப்பேரோட தான் இருக்கு. அதான் அனுபவம் உள்ளவங்க. நம்ம தான் அறிவு இல்லாம வேலை வைப்போம். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட வேண்டியதாங்க. அவ்வளோதான். சரி ரைட்டு, ஜூஸ் ரெடி.
காட்டி வாவ், அந்த மடுவுல பால் கறந்ததுக்கு அப்புறம் அட்டியா பாரு.
இந்த மாட்டுல இருந்து மடுல இருந்து பாலை கறப்பாங்க.
சியாட்டு ஏன் சீனி வாளி வயசு காட்டி காட்டு காட்டு காட்டு. அட்டிய வர்ற அற வர்ற டன்னு சியா மூஞ்ச காட்டு மூஞ்ச காட்டு. பாருங்க எப்படி நாசக்காடாக்கி வச்சிருக்காங்க. அடுத்து அத்தை
எங்க மம்மி தான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போது ஃபர்ஸ்ட். ஒடியாமா
ஜூஸு
கண்டிப்பாமா அரிய வரைக்கும் அவன் தங்கச்சி அடுத்தியா
பார்க்கவே இல்லாட்டி இழுவிட்டு போயிட்டாட்டி.
ஜூஸுன்னு சொல்லு.
எம்மா இங்க பாருமா, அவதான்
அவன் என் மேல வீவிட்டான் ஆல்ரெடி.
ஏசு, அவளை ஏசு, நீ ஏசு.
ஜூஸை பாரு. ஜூஸ் கீழே சரி சரி கொண்டா. பாய் சொல்லு. பாய் பாய்.
சீ
இப்படித்தானே எனக்கு ஒரு ஆவண.
சரிப்பா
சியாய் எம்மாடி
சரி. அவ வச்சுட்டா.
இந்த பாட்டி வருது, பாட்டி வருது.
எங்க போதா எங்க பாட்டி வர வருதே. பாட்டியே
அவளுக்கு பாரு ஜூஸ் அதை கொண்டு வரேன். அதான் ஜூஸ் போட்டு வச்சிருக்கேன். என்ன விளையாட்டு விளையாடுவீங்க? கூறுகட்ட பையன் எல்லாம் இருக்கு. நல்லா தான் இருக்கு. கொஞ்ச நேரம் போன் பேசிட்டு வரவங்கள அட்டகாசம் பண்ணி வீடை இப்படி கழுவி விட்ட வீட்டை நாசம் பண்ணுவீங்க.
எப்படி திரும்பி நாளைக்கு கழுவுதானே செய்யணும்.
இன்னைக்கு அழைச்சி இப்ப தண்ணி வருது, அழைச்சி விடு. சட்டியோட குடிக்கலாமா?
ஆ நல்லா இருக்கா?
நல்லா
என்ன நல்லா இருக்கு வந்துருச்சாம்மா? இங்க வா பாட்டி, நீ டேஸ்ட் பாரு.
ஒரு காத்தாடியை போட்டு சேர்த்து
காத்தாடலாம் போட முடியாது, நீ எப்படி இருக்குன்னு குடிச்சு பாரு. அதான்
காத்தாடி போடல. அந்த கேன் அப்படி கேன்ல எல்லாத்துக்கும் ஊத்தி கொடுத்துக்கா.
இந்தா பாட்டி,
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
கூலிங்கா இருக்கு. வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தா வராம இருந்துட்டு இங்க வருமா? இவளுக்கு இதுல ஊத்தணுமாமா?
முட்டை முட்டை ஊத்தணும்னே. முட்டை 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 ஊத்து, முட்டை முட்டை ஊத்து.
போதும், நாங்கெல்லாம் குடிக்க வேண்டாமா? போமா.
எல்லாம் அவளுக்கு இதுல ஊத்தி வச்சிரு பொண்டாட்டி.
அப்ப மீத உள்ளதெல்லாம் எனக்கு தான்.
நக்கு
ஏய் நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு. இந்தா.
கூலிங் கூலிங் எல்லாம் போயிட்டு
ஆமா கூலிங் இல்ல ஆனா குடி. இதான் ஜூஸ்.
அவ பாட்டுல கேக்கா.
ஏன்னா அந்த பாட்டில ஊத்தி கூட
இதா இருக்கு இதா இருக்கு எந்த சூச கேக்கா.
கண்ணுக்கு தெரியுமா கற்பூர வாசனை மாதிரி.
இந்தா நீ கொஞ்சம் குடிச்சு பாரு. இன்னும் கொஞ்சம் சுகர் போட்டிருக்கணும், சீனி பத்தலை. அதாங்க ஜூஸ் எல்லாம் குடிச்சு முடிச்சாச்சு. இன்னும் ஜூஸில் மிச்சம் jillu🥰க்காக ஸ்டாக் சேர்த்து வச்சிருக்கா. ஸோ ஆனால் என்ன அது கூலிங் தாங்க இல்லை. பட் ஆனால் என்னன்னா நான் நான் காரம் கா அந்த காயை வாங்கிட்டு வந்து அதை சாப்பிட்டது அப்படி தான் டேஸ்ட் எப்பயுமே சாப்பிட்ருக்கோம். ஜூஸ் இது வரைக்கும் போட்டதில்லை, ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ஜூஸ் போட்டிருக்கோம். என்ன கொஞ்சம் ஐஸ் எல்லாம் பற்றாக்குறை ஆகி போச்சு. ஆலியாக்கு என்னாச்சுன்னு தெரியல, அப்போலேருந்து ஆலியா வந்துட்டு அழுதுகிட்டே இருக்கா.
அவ கால்ல ஒட்டிட்டா அந்த கீழே கிடக்குறது.
ஓ அதுக்கு தான் அப்போலேருந்து அழுதுகிட்டு இருக்காள் அவ.
ஆமா,
என்னம்மா ஒட்டிட்டோமா? ஒட்டிட்டாங்க அவ காலில் வந்துட்டு அந்த விதை ஒட்டிச்சான்.
காலை தூக்கி காட்டுதா. அந்த வாடியை திருட்டுதா.
இதோட அந்த விளாக் முடிஞ்சிடும். அண்ட் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இந்த ஃபேமிலியோட எப்போல்லாம் ஏதாவது ஒன்று பண்ணுறோமோ அப்போல்லாம் ஏதாவது ஒரு சம்பவம் ஆகி போகுது. இன்றைக்கி எப்போ என்ன எப்போ சண்டை வரப்போகுதுன்னு தெரியல. சரி ஒரு முடிஞ்ச அளவுக்கு அப்படியே மேனேஜ் பண்ணி கொண்டு போவோம். ஓகேங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி எப்பயாவது பழம் வாங்கிட்டு வந்து அது வெம்பி போய் வேஸ்ட் ஆகி அந்த மாதிரி அனுபவம் இருந்ததுன்னா மறக்காமல் வந்துட்டு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அண்ட் அடுத்த விளாக்ல உங்களை பார்க்கேன். அண்ட் லவ் you all. எல்லாருமே சேஃபாக இருங்க. பாய்.